வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 2 வீட்டில் ஒரு வீடு கொடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு வீடு மட்டும் இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் கார் பார்க்கிங்க. அதாவது இன்னோவா டைப், எர்டிகா டைப்பான கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டோட ரைட் சைடில் கொடுத்து அதுக்குமே டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து வெளியில் வர மாதிரி அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க, வெளியிலேருந்து உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்தளவுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இது 2 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது, இரண்டுமே மாஸ்டர் பெட்ரூமில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 16க்கு 8ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் பிளான் பண்ணி கட்டிங்க, அதிலே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் 3 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சனுமே பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா எந்தளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பிஎன் ரோட்டில் பெருமாநல்லூர் தெரியும் எல்லாருக்கும். அங்கேருந்து ஈரோடு போகக்கூடிய ரோட்டில் முன்னாடியே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டின் மொத்த விலை பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபாங்க. இடத்துடன் சேர்த்து வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இந்த வீடை பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரேட் குறைச்சி பேசிக்கலாம். இதே மாதிரி நம்மளுடைய நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நாம் டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம சேனல் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட காலி இடம் இருந்தாலும் சரிங்க, நாங்களே எல்லா அப்ரூவும் வாங்கி வீடு கட்டி கொடுக்குறது வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.